வணக்கம். இன்னைக்கு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை யாருக்கு சொந்தம்? சுக்கிர பகவானுக்கு சொந்தம். சுக்கிர பகவானுடைய அம்சத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் நட்சத்திரம் பரணி அல்லது பூரம் அல்லது பூராடமா? ராசி ரிஷபம் அல்லது துலாமா? பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமையா? பிறந்த தேதி ஆறு அல்லது பதினைந்து அல்லது இருபத்தி நான்கா? அதாவது கூட்டுத்தொகை ஆறு வருதா? நீங்கள் எல்லாரும் தயவு செய்து இன்னைக்கு கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் அல்லது எண்ணெய் தீபத்தில் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாய் அல்லது பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. சரி, இன்றைக்கி நல்ல நேரம் இருக்கா? இருக்குது. காலை ஏழரை டு ஒன்பது. நாளைக்கு நல்ல நேரம் இருக்கா? இல்லை. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை? இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட குணம் இன்னைக்கு தோல்வியை தரும். ஏன்? கிரகநிலைகள் சிறப்பாக இல்லை. உங்களோட குணம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, போராடு போடாறு போராடுகிற குணம், இதெல்லாம். கிரகநிலைகள் நல்லா இருந்தால் வெற்றி தரும், இல்லைன்னா தோல்வி தரும். உங்கள் சுறுசுறுப்பு அவசரமாயிடும். போராடுகிற குணத்தை வந்து எல்லாரும் வீம்பு பண்ணுறாரு, வெத்து பிடிவாதம் முடிக்கிறாரும்பாங்க. எனவே கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி. பார்கவன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வழிபட்ட ஈஸ்வரன் பார்கவீஸ்வரன். எங்கே இருக்கு? விழுப்புரம் பக்கத்தில் திருநாவலூர்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே சுந்தரர் பிறந்த இடம் அது. கெடிலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஈஸ்வரனுக்கு பேர் பார்கவீஸ்வரர். அவரை நினைங்க, தப்பிச்சுக்குவீங்க. கவனம் எல்லா விஷயத்துலையும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? எதுக்கும் பயப்படாதது, மன உறுதி, தாராள மனப்பான்மை, கவர்ச்சி, யாரையும் கவர்ந்து இழுக்கிற குணம், பேச்சால், சைகையால், குணத்தால், இதெல்லாம் உங்களுடைய பலம். அது இன்னைக்கு ஜெயிக்கு. கிரக நிலைகள் நல்லா இருக்கு. உங்கள் குணங்கள், யாருடைய குணமுமே கிரக நிலைகள் நல்லா இருந்தால் ஜெயிக்கும், இல்லைன்னா தோற்கும். சச்சின் டெண்டுல்கர் தான் சில நேரங்களில் ஜீரோ அடிக்கிறார்ல, சில நேரங்களில் தோற்று போயிடுறார்ல. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. அதுதான் இன்னைக்கு நல்லா இருக்கு, பிரமாதம், கலகறீங்க. எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். எனவே சந்தோஷம், பிரமாதம். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது வெங்கடாஜலபதியை நினச்சிக்கோங்க. ஓம் சக்கரமே போற்றி, ஓம் சாரங்கமே போற்றி, சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி. சங்கு, சக்கரம், சாரங்கம், கௌமோதகம், நந்தகம், இதெல்லாம் பெருமாளுடைய அஞ்சு ஆயுதங்கள். பஞ்சாயுத ஸ்தோத்திரம்னு ஸ்ரீமந்த் நிகமாந்த தேசிகர் எழுதியிருக்கார். அது படித்து பார்க்குறதும் நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் பலன். கவனம், நிதானம், பேச்சில் கவனம். கிரக நிலைகள் அவ்வளவு சிறப்பாலானால பேச்சுனால வம்பு வரும், ஜாக்கிரதை. பசு அல்லது நாய்க்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அனுகூலமான எண் ஒன்பது, அனுகூலமான திசை வடக்கு, நிறம் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி. நாமக்கல் நகரத்தில் இருக்கிற தாயாருக்கு பெயர் நாமகிரி லட்சுமி. நாமக்கல் வந்து பணம் கொழிக்கிற செல்வ நகரம். அது பணப்புழக்கம் ஏகப்பட்டது. ஒரு சின்ன பாம்பேன்னு கூட, சின்ன மும்பைன்னு கூட சொல்லலாம். அதற்கு காரணம் இந்த நாமகிரி லட்சுமி. இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லியாக இருந்தால் கூட இந்தியாவினுடைய பணப்புழக்க நகரம் எதுன்னு கேட்டால் இந்தியாவிலேயே அதிகமாக பம்பாய் அல்லது மும்பை தான்.
காரணம் யாரு? கொல்காப்பூர், கோலாப்பூர்னு சொல்லுவோமே, அங்கே இருக்கிற மகாலட்சுமி. அதே மாதிரி தான் இந்த நாமகிரி லட்சுமி. பணப்புழக்கம், பணம், செல்வம் கொழிக்கணுமா இந்த அம்மா வழிபடணுங்கிறாங்க. இந்த அம்மா வழிபட்டதுனால நாமக்கல்ல நிறைய செல்வந்தர்கள் உண்டு, நிறைய பணக்காரர்கள் உண்டு. எனவே எப்படி கொல்காப்பூர் மகாலட்சுமி மும்பையை பெரிதாகி இருக்கிறதோ அப்படி நாமகிரி லட்சுமி நாமக்கல்ல பெரிதாக இருக்கிறது. அவங்கள நினச்சிக்கோங்க, நல்ல மாற்றம் இருக்கும். கவனம் இன்னைக்கு. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. கடகராசினுடைய குணம் என்ன? பேச்சு சாமர்த்தியம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை. கிரக நிலைகள் நல்லா இல்லைன்னா அந்த பேச்சு சாமர்த்தியமே நம்மளை தோக்கடிச்சிடும். நம்ம சாமர்த்தியமாக பேசுவோம், அவங்க அதை நம்ப மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. எனவே நீங்கள் பேசுகிறது இன்றைக்கி நம்பாமல் பிரச்சனை வரும். இந்த வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார் நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்க்கை, சந்தோஷம். உங்களுடைய குணம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், போராடுகிற குணம், முட்டி மோதுவது, இதெல்லாம் ஜெயிப்பது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, it is not over until it is ஓவர்ம்பாங்க. அப்படின்னா கடைசி வரைக்கும் போராடுறது. அதாவது அந்த பஸ்ஸு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் பார்ப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த பஸ்ஸு டிராஃபிக்கில் சிக்கி நின்றுட்டு இருக்கும், டக்குன்னு போய் ஏறிக்குவீங்க. அதுதான் அவங்களோட குணம். அதனால் இன்றைக்கி அந்த குணத்தினால் ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம், சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி எல்லாம் இருக்குது. பேச்சு சாமர்த்தியம், அதான் உங்களுடைய குணம். பலம்னு சொல்லக்கூடாது, குணம். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் எதிர்த்து பேசிட மாட்டீங்க, திட்டி பேசிட மாட்டீங்க, பொறுமையாக இருப்பீங்க. அதனாலேயே இன்றைக்கி ஜெயிப்பீங்க. ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். கே பாலச்சந்தர் நாணல்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் ஒரு மிக பிரபலமான வசனம் உண்டு, நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுத்தே ஜெயிச்சிட்டப்பா அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது வளைந்து கொடுத்தே ஜெயிப்பீர்கள். தோக்கிற மாதிரி மற்ற பேர் பல பேர் நினச்சிக்குவாங்க, ஆனால் நீங்கள் ஜெயிச்சுடுவீங்க. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பான நாள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
துலா ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கணும். என்ன சொல்கிறது? ஓம் ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கக்கூடாது, பெரிய விலையில் பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்துக்கு? சுவாதிக்கா, சித்திரைக்கா, விசாகத்துக்கான்னு கேட்டிங்கன்னா மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை, கவனம். வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், அதிலே பிரச்சனை வரும். வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நல்லா இருக்குது, வாழ்க்கை வளமாகும், சந்தோஷமாக இருப்பீங்க, கலக்கிறீங்க. உங்களுடைய குணம் சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, இதெல்லாம். உங்களோட இன்னொரு குணம் உள் பயம், உள்ள ரொம்ப பயப்படுறது. ஆனால் இதெல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியை தரும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கி பயப்பட வேண்டியதுக்கு மட்டும் பயப்படுவீங்க, எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிப்பீங்க. அந்த தெளிவு இருக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சந்தோஷமான நாளாக மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். நல்லது. அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம் அதிகமாகும், வாழ்க்கை வளமாகும். ரொம்ப ரொம்ப நல்ல நாள். உங்களுடைய குணம் சாந்தம், தாராள மனப்பான்மை, புத்தி கூர்மை, பெருந்தன்மை, ரொம்ப பெருந்தன்மை. அப்பா கோவப்படுவீங்க, அப்புறம் மறந்துடுவீங்க. இன்றைக்கி அந்த மாதிரி கோபப்படுற சூழல்லாம் வராது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் நிதானம், தேவையற்ற வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ரங்கநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை சுக்கிர பகவான் வழிபட்டதாக ஐதீகம். எனவே தான் பாருங்கள், இந்த திருச்சி மா மாவட்டத்தில் வந்து சுகமாக வாழுகிற தம்பதிகள் அதிகமாக இருப்பாங்க எப்போவுமே. இந்த திருச்சி மாவட்டத்து மண்ணுக்கே அது ஒரு பெருமை. அங்கே இருக்கிற தம்பதிகள் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இது ஏன்னா அந்த ரங்கநாதருடைய கருணைம்பாங்க. எனவே அவரை நினச்சிக்கோங்க, தப்பிச்சுக்குவீங்க. பசு அல்லது நாய்க்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, நல்லது. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான் பலன். அனுகூலமான எண் இரண்டு ஒன்பது, திசை கிழக்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் குணம் என்ன? நிதானம், அவசியப்படும் போது வேகம், நல்ல சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம், இதுவெல்லாம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கு. உங்கள் தைரியம், உங்கள் குணம் ஜெயிக்குதுன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். எல்லா நாளுமே எல்லா குணமுமே ஜெயிச்சிடாது இல்லைங்களா? எனவே பிரமாதமான நாளாக மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலான சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம், கலக்கிறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குணம் நிதானம், பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை, அவசியப்படும் போது கோபம், ரௌத்ரம் பழகு அப்படின்னு சொல்லுவார் பாரதியார். அதாவது கோபத்தை ஒரு அவசியப்படும் போது காட்ட வேண்டும். அந்த மாதிரியான குணம் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று எட்டு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை டு ஒன்பது. நாளைக்கு நல்ல நேரம் கிடையாது. நேயர்களே, ரிஷபம் துலாம் ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே வைர மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நேயர்களே, கல்யாணமானவர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே ரிஷபமாக இருந்தாலோ, ரெண்டு பேர் ராசியுமே துலாமாக இருந்தாலோ, அல்லது ரிஷபம் தனுசா இருந்தாலோ, அல்லது துலாம் கன்னியாக இருந்தாலோ, அல்லது துலாம் மீனமாக இருந்தாலோ ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருந்தால் ராகாலம் முழுக்க தீபம் எரியணும். ஏங்க என்னைக்கு எவ்வளோங்க செலவாகிறது? அதை விட பெரிய செலவாயிடும் தீபத்துக்கு செலவை பார்த்தோன்னா. ராகாலம் முழுக்க தீபம் எரியணும். திங்கக்கிழமையா ஏழரை டு ஒன்பது, செவ்வாய்க்கிழமையா மூணு டு நாலரை, புதன்கிழமையா பன்னெண்டு டு ஒன்றரை, வியாழனா ஒன்றரை டு மூணு, வெள்ளியா பத்தரை டு பன்னெண்டு, சனியா ஒன்பது டு பத்தரை, ஞாயிறா நாலரை டு ஆறு. ராகு காலத்தில் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அது முக்கியம். இதெல்லாம் செய்யுங்க. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன தோஷங்கள் இல்லாமற் போகும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.